Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது படா தோஸ்த் i6 புரோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறாங்க. முக்கியமாக வந்து இதோட என்ஜின் பவரை பார்த்தோன்னா 1.5 litre turbo charge engine தான் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக இருக்கக்கூடிய என்ஜின் தான். பவர் எல்லாமே மாறி இருக்குது. நல்ல பவர்ஃபுல்லான என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து இதில் 100 ஹார்ஸ் பவரில் பவர் இருக்குது. முக்கியமாக வந்து டார்க்கும் நல்லா இருக்குது. டார்க்கை பொறுத்தவரையில் அதுக்கேற்ற மாதிரி பவருக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே இருக்குது. 210 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய i5ஐ பொறுத்தவரை 190ல் தான் நியூட்டன் மீட்டர் இருந்தது. இந்த வண்டியை பொறுத்தவரை 210 இருக்குது. ஸோ ஃபியூல் டேங்கை பொறுத்தவரை படா தோஸ்த் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி 50 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து மைலேஜ் வந்து நல்லா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் உள்ள பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. மைலேஜ் வந்து 14 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லாங்க. கூடிய சீக்கிரம் இந்த வண்டி லான்ச் ஆக போகுது. முக்கியமாக வந்து அசோக் லேலாண்டு ரசிகர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். வீல் பேஸை பொறுத்தவரை கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. 2595 எம்எம்ல கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் அதே மாதிரி தான் பக்காவாக இருக்குது. வண்டியில் வந்து விண்ட்ஷீல்டு எல்லாம் பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸை பார்த்தோன்னா 208 எம்எம்ல கொடுத்துருக்காங்க. வண்டியில் நல்ல டயர்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி 7 R15 LT 12 ply ரேட்டிங்கில் உள்ள டயர் தான் கொடுத்துருக்காங்க. லீ ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. Tilt and telescopic power steering தான் வந்திருக்கு. ஸோ இடவசதியோடு கூடியதாக இருக்குது. ஆக்சிலேட்டர், பிரேக்கு இந்த இது எல்லாமே வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கனால நல்ல ஈஸியாக ஆப்ரேட் பண்ண மாதிரி இருக்குது வண்டியில். முக்கியமாக வந்து சீட்டிங் வந்து டிரைவர் ப்ளஸ் 2 கோ டிரைவர் இருக்க மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அரை சர்டிஃபை பண்ண மாதிரி 3 பேர் உட்காந்து போகிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு வந்து over slung parabolic leaf spring suspension கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ரியர்லேயுமே பக்காவான இது தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இதில் ரியரை பொறுத்தவரையில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு இதுதான். Over slung semi elliptical leaf spring கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஏசி இருக்குது, ஏபிஎஸ் சிஸ்டம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ இது பேசிக்காகவே வந்துச்சு. இந்த வண்டி வந்து இந்தியாவில் வந்து நல்ல இடத்த பிடிக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. முக்கியமாக க்ரோஸ் வெயிட்டை பார்த்தோன்னா 3950 கேஜி எல்லாமே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட க்ரோஸ் வெயிட்டுமே பெருசாக தான் இருக்குது. பேலோடும் அதே மாதிரி தான் 1300 கேஜி ஏற்ற மாதிரி இருக்குது. படா தோஸ்த் i5ஐ பொறுத்தவரை நமக்கு 1125 115 கேஜி ஏற்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ சேசிஸ் வித் கேபினோட வந்துடுது வண்டி. நல்ல வீல் ஆர்க்கிங் எல்லாமே இருக்குது. பில்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வந்து முக்கியமாக வந்து அசோக் லேலண்டை பொறுத்தவரை 5 ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியரில் கொடுத்துருக்காங்க. இந்த படா தோஸ்த் i6 ப்ரோன்னு சொல்லி இதுக்கு பேர் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வண்டி விரைவில் நம்ம ஏரியாவில் வந்து வலம் வருங்கிறதுல சந்தேகம் இல்லை. லோடு பாடி அதே மாதிரி தான் 10 ஃபீட்டில் கொடுத்துருக்காங்க. விட்த்து 5 அடி 9 இன்ச்சு அகலத்தில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து வண்டியோட லோடிங் ஏரியாவில் உள்ள ஹைட்டை பார்த்தோன்னா 1 அடி 7 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வண்டியோட தொட்டியோட சைஸ் வந்து பெருசாகவே இருக்குது. ஸோ அதனால் அதிக லோடு ஏற்ற மாதிரி ஈஸியாக ஏற்றிட்டு போகிற மாதிரியும் இருக்குது. பக்காவான ஒரு வண்டின்னே சொல்லலாம். 240 mm டயஃப்ரம் டைப்பு கிளச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல புல்லிங் பவரோட வண்டி மூவ் ஆகி போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வண்டி மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா எல்லா விதத்துலேயுமே இந்த படா தோஸ்த் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் வண்டின்னு சொல்லலாம். ஸ்மூத் என்கேஜ்மெண்ட் ஆஃப் கியர்ஸ்னு சொல்லுவோம். அதாவது வண்டி வந்து நல்ல ஈஸியாக கியர் சேஞ்ச் பண்ண மாதிரி அமைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஏர் கண்டிஷனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கனால வண்டியில் டிரைவர், கோ டிரைவர் எல்லாமே சொகுசாகவே வண்டி ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ டயர்டு தெரியாது. அதனால் அடிக்கடி அதிக லோடு போகிற மாதிரி இருக்கும். ஸோ சவாரி அதிகமாக போகும்போது நல்ல எக்கனாமிக்காக நமக்கு சம்பாதிக்கக்குள்ள வழி இருக்குது. மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வண்டியில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே பக்காவாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அவசியமான ஒன்றுன்னே சொல்லலாம். டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் டிஸ்பிளேன்னு சொல்லும்போது அதில் நமக்கு நிறைய ஃபியூயல் டீட்டெயில்ஸ், மற்ற ஸ்பீடு, கியர் லிவர் இண்டிகேட்டர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு காட்டும். சர்வீஸ் இன்டர்வலில் பொறுத்தவரை 20,000 கிலோமீட்டரில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டுமே கம்மி தான். ஸோ வண்டியை பொறுத்தவரை நமக்கு செலவுங்கிறது குறைவாக தான் இருக்கும். அதுவும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு எந்த விதமான வேலைகளும் வராது. வாரண்டியை பொறுத்தவரை 5 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். 2 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டிங்கிறப்ப வண்டி வந்து நல்ல சர்வீஸ் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் நமக்கு. மோர் ஸ்பேஸ், எக்கனாமி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வண்டி முக்கியத்துவம் இருக்குது. ஸ்பேசியஸாக இருக்குது. அதே நேரம் எக்கனாமிக்கலான ஒரு வழிமுறையோடு தான் செயல்படுது. ஸோ லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுன்னு சொல்லும்போது வண்டிக்கு மெயின்டெனன்ஸ் செலவுமே நமக்கு ரொம்ப கம்மி தான். அந்த விதத்தில் வந்து அசோக் லேலண்ட் பக்காவாக தான் பண்ணியிருக்காங்க வண்டி. இப்போ ப்ரைஸை பொறுத்தவரையிலும் 10.9 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.